ஐயா துணை. அன்பர்களே, எல்லோரும் அமர்ந்திருந்து ஐயா தரும் தர்மத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். கடந்த வாரம் நம்ம துவேல் தவம் பற்றி அறிந்தோம். அதை தொடர்ந்து அறிவோம். ஐயா சுமார் 700 குடும்பத்தவரை, அதாவது 2000 பேருக்கு மேலாக இருக்கும் அவ்வளவு மக்களை துவேல் தவத்திற்கு தேர்வு செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய மனதிலே வினோதமான அறிவை கொடுத்து அவர்களும் ஐயா மனதிலே தோணித்தபடியே தவம் இருக்க வேண்டும் என்று ஐயா வடக்கு வாசலிலே ஆறுகால் தொட்டிலே அமர்ந்திருக்கிற அந்த நேரத்திலே ஐயாவிடத்திலே வந்து பணிந்து தவம் இருப்பதற்கு வேண்டிக் கொண்டார்கள். ஐயாவும் நீங்கள் நினைத்தபடி போய் தவம் இருங்கள் என்று சொல்ல, அதன்படியே அவர்கள் துவரையம்பதியின் வடவாசல் நேரே அமைந்திருக்கக்கூடிய வாவைப்பதியிலே வந்து 6 மாத காலம் தவம் செய்தார்கள். அவர்களுடைய தவத்துக்கு உறுதி கொடுப்பதற்காக ஐயா பல சோதனைகளை செய்து பார்த்து அவைகளிலெல்லாம் அவர்கள் தேறிவிட்டார்கள். ஆனால் அவர்களால் தாங்க முடியல. எனவே அவர்கள் ஐயாவை வேண்ட ஐயா அங்கே தவம் புரிந்தவர்கள் ஒரு சான்றோரின் கனவிலே ஐயா தெரியப்படுத்துகிறார். இது நேர் தெற்கு இருக்கும் ஒரு பதி, அதன் நோக்கத்தை யாராலும் சொல்ல முடியாது. அங்கே கன்னிமாராடும் கரியனல் பூஞ்சுனைகள், பொன்னினாலே படிகள், மாணிக்க கல்லால் அமைந்த மணி மண்டபம், அப்படி சிறந்த ஒரு பதி. அது கடலுக்குள்ளாக இருக்கிறது. இது நேர் தெற்கே இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது அங்கே சென்றால் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும் என்று ஐயா கனவிலே தெரியப்படுத்த, அதன்படியே வாவை பதியிலிருந்து எல்லா அன்பர்களும் முட்டப்பதிக்கு வருகிறார்கள். முட்டப்பதியிலே வந்து அந்த பதியின் சிறப்பை எல்லாம் பார்த்து நாம் அங்கே இருந்து தவம் செய்யலாம், வாழ்வதில் குறை வராது, மக்களும் கிளைகளோடு தாழ்வது இல்லா வண்ணம் தவமது வளர்வதாகும், நாள் வழி பலனுண்டாகும், நாரணர் அருளினாலே ஆழ்வது திடம்தான் என்று அவர்கள் மனதிலே எண்ணிக்கொண்டு முட்டப்பதியிலே இருந்து தவம் செய்கிறாங்க. அங்குள்ள தவம் எப்படி என்றால், இப்ப நாம கடைபிடிக்கிறோம்ல இந்த தவம் தான். அதாவது காலையில பதம் விட்டு, ஆனா துணிமணிகள் துணி உடுத்திருக்க துணியெல்லாம் நனைச்சு பதம் விடணும். பதம் விட்டு உகப்பெருக்கு பெருக்கி ஐயாவை வணங்க வேண்டும். மத்தியானம் அதுபோல பதம் விட்டு துணிமணிகளை நனைத்து பதம் விட்டு உச்சி படிப்பு, உச்சி படிப்பு நிறைவேறிய உடனே அன்னம். அதாவது வாவை பதியிலே பச்சரிசி அன்னம் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டாங்க. ஆனா முட்டைப்பதியில வந்து வத்தல் வகை சீனியுடன் பற்படம் பாயாசம் அப்படி அவித்த நெல் உடைத்து புழுங்கலரிசி அன்னம் வச்சு பற்படம் பாயாசத்தோட அன்னம் சாப்பிடலாம். அப்படி ஐயா சகாயம் விட்டு கொடுத்தார். அதுபோல குடிப்பதற்கு வாவப்பதியில கடல் நீர் தான் குடிக்கணும், இங்கே நல்ல தண்ணீர் குடிக்கலாம். அதுபோல இங்கே நல்ல தண்ணீர் எல்லா வகைக்கும் இசைந்த நீரே அருந்தி நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு, பதம் விடுறதுக்கு, அதுபோல துணிமணி துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல தண்ணீர் பயன்படுத்தலாம். இப்படி ஒரு 6 மாத காலம் தவம் செய்தார்கள். இனி உங்களுடைய தவம் நிறைவேறிவிட்டது. இவர்கள் 1 மாத காலம் முட்டப்பதியிலே தவம் செய்தார்கள். அப்பொழுது ஐயா நினைக்கிறார், இவர்களுடைய தவம் நிறைவேறிவிட்டது, இனி அவர்களுடைய இல்லிடத்திற்கு அனுப்பலாம் என்று கனவிலே ஐயா தெரியப்படுத்த அவர்களுக்கு போக விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க வச்சிருந்த ஆடு மாடு சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாவற்றையும் வித்து அறவலைக்கு வித்து விலை செய்து தர்மம் கொடுத்து விட்டு நாங்க ஐயாட்ட போறோம், தவத்துக்கு போகிறோம் என்று வந்தார்கள். இனி எங்க போவாங்க? அதனால நம்ம போக வேண்டாம், நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு முட்டப்பதியிலே இருந்தாங்க. அப்பொழுது ஐயா ஒவ்வொருவருக்கும் 2 ஆளாக்கு அரிசி தினசரி படி அளந்தார். அதுல ஒரு ஆளாக்கு அரிசியை குறைத்து ஒரு ஆளாக்கு மட்டும் ஐயா படி கொடுத்தார். எப்படியாவது வந்துரும், எல்லா மக்களும் கொண்டு அங்கே முட்டைப்பதிக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி அந்த ஒரு ஆளாக்கு அரிசியையும் கூட அவர்கள் மிக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் துவையல் முடங்கல்ல, தினம் சேவிப்பது முடங்கல்ல, எப்பவும் எப்படி அவங்க சாமி கும்பிட்டாங்களோ அதே போல மக்கள் கும்பிட்டாங்க. இன்னும் இவங்க போகலையே அப்படின்னு ஐயா பார்த்தா வைசூரியை ஏவி விட்டார். அப்பொழுது ஆனா இவங்களால பொறுக்க முடியல. வைசூரியில ஒரு சில ஜனங்கள் ஐயா இடமும் போயிட்டு, அப்போ ஐயா நமக்கு சொன்னார், நாம கேட்கல, அதனால இனி நம்ம போவோம், ஐயாட்ட போய் சொல்லிட்டு நாம நம்முடைய ஊருக்கு போவோம் என்று அவர்கள் சுவாமி தோப்பு பதி வருகிறார்கள்.
இந்த ஒரு மாத காலம் முட்டப்பதி தவம். ஆனா அவர்கள் 6 மாத காலம் வரை அங்கே இருந்து இந்த தவத்தை செய்தார்கள். அதுதான் துவையல் தவம். அப்பொழுது மற்ற ஜாதிகள் எல்லாம் இந்த சான்றோரை பார்த்து என்ன சொல்றாங்க? எப்போது மீனுண்டு என்று வாங்கி அறக்குறக்காய் அவித்து தின்று வயிறு வளர்த்த சாணார்கள் புகையிலையும் மறந்து பெண்ணானும் ஒண்ணு போல இவர்கள் ஓதி உணவருந்துகிறார்களே. இவர்களுக்கு ஓதி உணவருந்த தெரியாது. ஆனா ஆதி மகாமால் ஐயா அவர் பக்கம் இருக்கிறார், அதனால இவர்கள் ஓதி உணவருந்துகிறார்கள். நாம இப்ப உச்சவடுப்பு நிறைவேறி அன்னம் குடிக்கிறோம். இதெல்லாம் ஐயா நமக்கு கற்று தந்த பாடம். இதை நம்ம வீட்லயும் கடைபிடிக்கணும், நிழல் தாங்கல்கள்லயும் கடைபிடிக்கணும். அதுபோல சொல்றாங்க, 3 நேரம் துவைக்கும் உற்ற கலை, அதாவது உடுத்திருக்கிற ஆடை ஏகா சூரியன் போலே பிரகாசமாக இருக்கிறதே. அங்க என்ன சுவாப போட்டா துவைச்சிட்டு இருந்தாங்க? இல்ல, சும்மா தண்ணியில நினைச்சுதான் துவைச்சு அவங்க உடுத்துனாங்க. ஆனா ஏகா சூரியன் போலே பந்த ஒளி போல பிரகாசமாக இருக்கிறதே. போத்தி பிராமணர்கள் அவர்களுடைய ஆடையை விட இது சிறப்பாக இருக்கிறதே என்று சொல்லி எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அதே நேரத்துல பாருங்க, பிராமணர்கள் சூத்திரர்கள் நிராதனமாய் காய்கனிகள் கொண்டு நித்தம் சுமந்து கொண்டு முட்டப்பதியில இந்த சான்றோருக்கு கொடுத்தாங்க. எவ்வளவு கொடுமைப்படுத்தினவங்களை எல்லாம் ஐயா நமக்கு சேவை செய்ய வச்சிருக்கிறார். நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு காலத்துல திருவனந்தபுரத்து மண்ணே ஐயாவை புலிக்கூண்டுக்கு அடைச்சி ஈட்டியால் அவன் காவலாளிகள் குத்தும் போது ஒரு வேதியன் என்ன சொன்னான், அப்படி குத்து இப்படி குத்துன்னு வேடிக்கை பார்த்தான். அப்ப அந்த ஈட்டி என்ன செய்தது, கடுவா ஈட்டியை பிடிச்சி அப்படியே விட்டுட்டு அந்த ஈட்டியின் மறுமுனை அந்த கூர்மையான பாகம் அந்த வேதியனின் வயிற்றிலே பட்டு அவன் மாண்டான். அதுவும் ஒரு வேதியன்தான். ஆனா இங்கே முட்டப்பதியிலே பிராமணர்கள் சூத்திரர்கள் நிராதனமாய் காய்கனிகள் நித்தம் சுமந்து கொண்டு வந்து இந்த துயர்காரர்களுக்கு என்று தருகிறார்கள். இந்த மக்களும் சந்தோஷமா சாப்பிட்டு வடவெல்லாம் தீர்ந்து அங்க இருந்தாங்க சந்தோஷமா. இங்க நல்லா இருக்கும்போது தான் ஐயா விடை கொடுத்தார். இவங்களுக்கு போக மனம் இல்லை. ஐயா வைசூரிய யாவினார். அதன் பிறகு வேற வழி இல்லை. இவர்கள் சாமி தோப்புக்கு வர்றாங்க. அதுபோலதான் மக்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா இதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அல்லாம ஐயா நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். எப்பவுமே நமக்கு ஐயா உதவியா தான் இருப்பாரு.
அதை புரியாம கஷ்டம் வந்துட்டே அப்படின்னு இருக்கு. அப்ப நாம ஏதாவது தவறு செய்திருக்கிறோம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அது போல ஐயா சொன்னார், நம்ம கேட்கல போவோம் என்று சாமிதோப்பு பதியில வந்து ஐயாவை வணங்கி பாகு உரைத்து பட்ட சளம் உரைத்து, அதாவது முட்டை வாகப்பதியில எப்படி தவம் இருந்ததையும் சொல்லி, அங்கப்பட்ட கஷ்டங்களையும் சொல்லி, திரும்ப முட்டப்பதிக்கு வந்து முட்டப்பதியில என்ன என்ன அனுபவித்தார்கள் என்பதையும் சொல்லி, உயிரழிவு வந்த செய்திகளையும் சொல்லி ஊருக்கு போறோம் ஐயா என்று விடைபெற்றார்கள். அப்பொழுது ஐயா என்ன சொன்னார்? இங்க உங்கள் இல்லிடத்திலே இப்போது சென்றால் நாராயணர் குருவை நாளும் மறவாமல் பேராகவே இருந்தால் பேர் உங்களுக்கே கிடைக்கும். நல்ல மனசுல வச்சுக்கணும், யார மறக்க கூடாது. நாராயணரை, வைகுண்டரை, நாராயணர் குருவை நாளும் மறவாமல் பேராகவே இருந்தால் பேர் உங்களுக்கே கிடைக்கும். அன்னம் அளக்கும் ஆதி திருநெடுமால் முன்னவன் தன் பேரால் முத்திரிகள் இட்டதினால் சென்ற இடமெல்லாம் சிறப்பதிகம் உங்களுக்கு. பாருங்க, அம்மாமார்கள் நெத்தியெல்லாம் பார்க்கணும். இப்ப நல்லா ஓரளவு தெரிஞ்சிருக்கு. நெத்தியில ஐயா திருநாம இட சொல்லி இருக்கிறார். இந்த நெத்தி வீணான நெத்தியில அதை புரிஞ்சுக்கணும். அந்த நெத்தியில எம்பெருமான் குடியிருக்கிறார். அதுல கண்ட கண்ட சின்னங்களை எல்லாம் பூசக்கூடாது. பெரிய நாம பொட்டிட்டு என்று ஐயா சொல்லி இருக்கிறார். அந்த பெரிய நாமத்தை போடணும். அதுபோல இங்க என்ன சொல்றார்? முன்னவன் தன் பேரால் முத்திரிகள் இட்டதினால் சென்ற இடமெல்லாம் சிறப்பதிகம் உங்களுக்கு. ஒரு இடத்துக்கு போங்க, நாமத்தை விட்டுட்டு அப்போ அங்கே யாரோ ஒருவர் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொந்தமே இருக்காது. ஆனா அந்த நெத்தியில இருக்க நாமத்தை பார்த்துக்கிட்டு அவரும் ஐயாவளிக்காரரா இருப்பார். உடனே ஒரு சந்தோஷம், உறவு போல ஒரு பாசம் வரும். வெளியூருக்கு போய் பாருங்க, அதான் சென்ற இடமெல்லாம் சிறப்பதிகம் என்று சொல்லி அவர்களுக்கு கூரைக்கு போக எம்பெருமான் விடை கொடுக்கிறார். விடை வேண்டி அவர்கள்லாம் அவங்கவுங்க ஊருக்கு வர்றாங்க. ஊர்ல எங்க என்ன வீட வாசலா இருக்கு எல்லாம் வித்து செய்துட்டு வந்தாங்க. அங்க ஐயா நடத்துகிற அற்புதத்தை பாருங்க. யார் யார் எந்த வீட்டை விலைக்கு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் எப்போ அந்த இருக்கு உன் வீடு ஒரு மூலையில இடிஞ்சு கிடந்து அதையும் சரி பண்ணி வச்சிருக்கேன், என்ன வச்சுக்கோ அப்படின்னு சாவியை கொடுக்குறாங்க. பசுமாடை வித்திருந்தாங்க. எப்பா நீ தந்த பசுமாடு கன்று ஈண்டு இருக்கிறது, என்ன நீ வச்சுக்கோ. அதுபோல தோப்புல தேங்காய் வெட்டினா நான் நேற்று தான் தேங்காய் வெட்டி போட்டிருக்கேன், நான் நீ வச்சுக்கோ. இப்படி என்ன என்ன அவங்க வித்து வேலை செய்து தர்மம் செய்தாங்களோ அதை வாங்கியவர்களெல்லாம் அப்படியே கொடுக்குறாங்க.
அப்ப அவங்களுக்கு என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்லை, சந்தோஷமா இருக்கிறாங்க. சிலவங்களுக்கு வீடு இல்லை, அப்ப அவங்களுக்கு இந்த மக்கள் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது பாஞ்சாலங்குறிச்சி பக்கத்துல வீடு கட்டி கொடுத்து, அப்ப எல்லாம் இது போல மட்டுப்பாவு கார வீடெல்லாம் கிடையாது. அவங்களை இப்பவும் கார வீட்டுக்காரங்க என்று சொல்லுவாங்களாம். அப்படி வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது சில அன்பர்கள், ஐயா நாங்க ஊருக்கு போகல, ஐயா கூட இருக்கிறோம் என்று ஐயா பக்கத்திலே இருந்தாங்க. அவர்களுக்கு ஐயா கனவிலே, மக்கள் கனவிலே தெரியப்படுத்தி அவர்கள் அன்னம் கொண்டு வந்து என்ன என்ன நல்ல பண்டங்கள் எல்லாம் இருக்குதோ எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு, இந்த சான்றோர்களுக்கு கொடுத்தார்கள். இதுதான் தொகையல் தவம். அதனால எங்க போனாலும் நெத்தியில நாம இருக்கணும், ஐயா சொன்னபடி வாழணும் என்பதை நம்ம மனதிலே உறுதி எடுத்து ஐயாவிடம் சரணாகதி அடைந்து விட வேண்டும்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.